வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Acshayan Suresh. டித்வா புயலின் துயரங்கள் இன்னும் நீங்காத நிலையில் ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம், அதாவது டிசம்பர் 5ஆம் திகதி பாராளுமன்றத்தில் நிகழ்த்திய உரை அதிரடியாகவும் சவால் நிறைந்ததாகவும் இருந்திருக்கின்றது. அதே நேரம் மிகுந்த பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நிவாரண அறிவிப்புகளில் ஒரு மிகப்பெரிய தொகையை அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக தான் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி சொன்ன மிக முக்கியமான அறிவிப்புகள். முதலாவது, முற்றிலும் வீடிழந்த குடும்பங்களுக்கு எந்த கணக்கெடுப்புகளும் இன்றி வீடு கட்டுவதற்காக 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். 50 லட்சம் அப்படின்றது மிகப்பெரியதொரு தொகை. அதையும் தாண்டி நிலம் இழந்த குடும்பங்களுக்கு, அதாவது நிலம் மற்றும் வீடு இரண்டுமே இல்லாத குடும்பங்களுக்கு வீடு கட்ட 50 லட்சம் ரூபாயும், நிலம் வாங்குவதற்கு 50 லட்சமும், மொத்தமாக 1 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்ற ஒரு மிகப்பெரியதொரு தொகையை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்காக டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என 3 மாதங்களுக்கு விசேட மாதாந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும் அப்படின்ற விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் 2க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட குடும்பத்திற்கு 50,000 ரூபாயும், 2 உறுப்பினர்கள் மட்டுமே உள்ள குடும்பத்திற்கு 25,000 ரூபாயும் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் நிதி அறிவிப்புகளை தாண்டி ஜனாதிபதி இந்த உரையில் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு நேரடியான சவால் ஒன்றை விடுத்திருக்கின்றார். அவர் கூறிய வார்த்தைகள் இவை: மக்கள் மரித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இப்போதும் நீங்கள் இறந்த உடல்கள் மீதுதான் அரசியல் செய்ய போகிறீர்களா? அரசியல் செய்யலாம், ஆனால் முதலில் இந்த நாட்டை பாதுகாக்க வாருங்கள் அப்படி என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே நிவாரணப் பணிகளில் அரசியல் சண்டைகளை நிறுத்திவிட்டு நாட்டை மீள்கட்டமைக்க அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று அவர் வலுவாக வலியுறுத்தி இருக்கின்றார். இது பல எதிர்க்கட்சிகளுக்கு சவாலாக மாறி இருக்கின்றது இந்த கருத்து. அதே நேரம் இறுதியாக ஒரு பெரிய நம்பிக்கை என்னவென்றால், ஜனாதிபதி தலைமையின் கீழ் நாட்டை கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் வங்கி கணக்கில் வரலாறு காணாத வகையில் இதுவரை 700 மில்லியன் ரூபாய் நன்கொடையாக கிடைத்திருக்கின்றது. வெளிநாட்டில் வேலை செய்வோர்தான் இதில் அதிகமான பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். இதில் அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை மற்றும் மக்கள் படும் கஷ்டங்களை புரிந்து கொண்டு வெளிநாட்டில் இருப்பவர்கள் மற்றும் நிதி நிறுவனங்கள் மக்களுக்கு வழங்குகின்ற அந்த ஆதரவும் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிவாரண திட்டங்கள் பற்றி உங்களது கருத்துக்கள் என்ன? உடனடியாக கமெண்ட்லில் சொல்லுங்கள். இது போன்ற முக்கியமான செய்திகள், உண்மைத்தன்மை வாய்ந்த செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு வருகின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் Acshayan Suresh. நன்றி, வணக்கம்.